அன்பர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஆதி ஜெகநாத பெருமாள் திருக்கோயில். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா திருப்புல்லானியில் தான் இருக்குது. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். இத்திருத்தலத்து மூலவர் ஆதி ஜெகநாத பெருமாள், உற்சவர் கல்யாண ஜெகநாதர், தாயார் கல்யாணவல்லி பத்மாசனி. திருமங்கையாழ்வாரால் மங்களாசாசனம் பாடப்பெற்ற திருக்கோயில். இந்த கோயிலுக்கு பல சிறப்பு இருக்குது. பங்குனி மாதம் ரொம்ப விசேஷம் இந்த கோயில். பங்குனியில் பிரம்மோற்சவ திருவிழா நடக்கும். ஆதி ஜெகநாதருக்கு பங்குனியில் பிரம்மோற்சவம் நடக்கும். ராமருக்கு சித்திரையில் பிரம்மோற்சவம் நடக்கும். இவ்விழாக்களில் ஜெகநாதர் ராமர் இருவரும் கருட வாகனத்தில் எழுந்தருளுவர். ஜெகநாதர் பங்குனி உத்திரத்தன்று தேரில் எழுந்தருளுவார். ராமர் சித்ரா பௌர்ணமி அன்று தேரில் எழுந்தருளுவார். பெருமாளின் மங்களாசாசனம் பெற்ற நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இது தொன்னூற்றி ஆறாவது திவ்ய தேசம். சீதையை மீட்க இலங்கை சென்ற ராமர் கடலில் பாலம் அமைப்பதற்காக சமுத்திரராஜனிடம் அனுமதி கேட்டு மூன்று நாட்கள் காத்திருந்தார். அப்பொழுது தர்பை புல்லின் மீது சயனம் கொண்டார். இக்கோவிலில் ராமர் ஆதிசேஷன் மீது தர்பையை விரித்து சயனித்து கொண்டுள்ளார். சீதையை மீட்க செல்லும் முன் தங்கிய தலம் என்பதால் இக்கோவிலில் சீதை இல்லை. லக்ஷ்மணனின் வடிவமான ஆதிசேஷன் இருப்பதால் இங்கு லக்ஷ்மணரும் இல்லை. ஆஞ்சநேயர் மட்டும் உள்ளார். மூலஸ்தான சுவரில் பாலம் அமைக்க ஆலோசனை செய்த சூரியன், சந்திரன் தேவர்கள் இருக்கின்றனர். குழந்தை பாக்கியத்திற்காக தசரதர் புத்திர காமேஷ்டி யாகம் நடத்தினார். யாக குண்டலத்தில் இருந்து வெளிப்பட்ட பாயசத்தை தன் மனைவியருக்கு கொடுத்தார். அதை பருகிய தசரதரின் பத்தினியருக்கு குழந்தைகள், அதாவது ராம சகோதரர்கள் பிறந்தனர். இதன் அடிப்படையில் ராமர் வழிபட்ட இத்தலத்தில் அதிகாலையில் சேதுகரை கடலில் நீராடிவிட்டு கோயிலுக்கு வந்து அங்கு தரப்படும் நாகர் சிலைக்கு ஒரு நாள் முழுவதும் கணவனும் மனைவியும் உபவாசம் இருந்து ஜலகிரீடை செய்ய வேண்டும். பின்பு அன்றிரவு கோவிலில் தங்கிவிட்டு மறுநாள் காலை முறைப்படியே நாகப்பிரதிக்ஷை மட்டும் புத்திர காமேஷ்டி யாகம் செய்துவிட்டு பிரசாதமாக தரப்படும் பால் பாயசத்தை அருந்தினால் பிள்ளை வரம் கிடைக்கும் என்பது ஐதீகம். குழந்தைக்காக வேண்டிக்கிட்டு இருக்கவங்க இந்த கோவிலுக்கு சென்று இந்த முறையை செஞ்சிங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு குழந்தை கிடைக்கும். புத்திர பாக்கியத்தின் மூல மந்திரத்தை தசரதற்கு பெருமாள் உபதேசம் செய்த இடம் இது. தசரதன் பிரதிஷ்டை செய்த நாகலிங்கம் இன்றும் கோவிலில் உள்ளது. பல நூறு ஆண்டுகளாக இருக்கும் பெருமாள் காட்சி தந்ததாக கூறப்படுகின்ற அரச மரமும் இக்கோவிலில் உள்ளது. பல சிறப்பு வாய்ந்த திருக்கோயிலுங்க இது. இந்த கோயிலை பற்றி சிறப்பை சொல்லிக்கிட்டு இருந்தால் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அவ்வளோ தலைப்பெருமை இருக்குது இந்த கோயிலுக்கு. ராமர் இலங்கை செல்ல பாலம் அமைத்ததால் இத்தலம் மிகவும் பழமையான தலம். திருமங்கையாழ்வார் தன்னை பெண்ணாக பாவித்து இத்தலத்து பெருமாளை மங்களாசாசனம் செய்துள்ளார். இதை தவிர ஆண்டாள், தமிழிசை ஆழ்வார், குலசேகர ஆழ்வார் ஆகியோர் இங்குள்ள சேதுபாலம் பற்றி பாடியுள்ளனர். பஞ்ச தரிசனம் பூரி தலத்தில் பாதி அளவே காட்சி தரும் ஜெகநாதர் இங்கு முழுமையாக காட்சியளிக்கிறார். இதனால் இத்தலம் தட்சிண ஜெகநாதம் என்று அழைக்கப்படுகிறது. ஆதி ஜெகநாதர் அமர்ந்த கோலம், சயனராமர் கிடந்த கோலம், பட்டாபிராமர் நின்ற கோலம், அரசமரப் பெருமாள், பட்டாபிராமர் என இத்தலத்தில் மகாவிஷ்ணுவின் ஐந்து வடிவங்கள் மூன்று கோலங்களில் நாம் தரிசிக்கலாம். பொதுவாக மகாலட்சுமியை மடியில் இருத்தி காட்சி தரும் நரசிம்மர் இங்கு ஸ்ரீதேவி பூதேவியுடன் காட்சி தருகிறார். புராதனமாக கோவில்களில் மட்டுமே காணக்கூடிய அமைப்பு இது. நரசிம்மரின் இந்த தரிசனம் மிகவும் விசேஷமானது. இது தவிர ஜெகநாதர் சந்நிதி கோஷ்டத்தில் லக்ஷ்மி நரசிம்மர் இருக்கின்றார். பக்தர்கள் இவருக்கு சந்தன காப்பிட்டு வழிபடுகின்றனர். ராமர் கடலில் பாலம் கட்ட அனுமதி வேண்டிய போது கடலரசன் முதலில் அவர் முன் தோன்றவில்லை. எனவே ராமர் கடல் மீது பாணம் ஏய முயன்றார். இதனால் பயந்து போன கடலரசனான சமுத்திரராஜன் மனைவி சமுத்திரராணியுடன் தோன்றி அவரை சரணடைந்தனர். இவர்கள் இருவரும் சயனராமர் சந்நிதி முன் மண்டபத்தில் இருக்கின்றனர். அருகில் ராமருக்கு உதவிய விபீஷணனும் இருக்கிறார். இந்த கோயிலுக்கு போயிட்டு வரவங்க பக்கத்துலேயே நாலு கிலோமீட்டர் தொலைவில் தான் சேதுகரை இருக்குது. ராமர் இங்கிருந்து தான் இலங்கைக்கு செல்ல பாலம் அமைத்தார். சேது என்றால் அணை, அணை கட்டிய இடத்திலுள்ள கரை என்பதால் தலத்திற்கு சேதுகரை என்று பெயர் பெற்றது. இங்கு ஆஞ்சநேயருக்கு கோவில் இருக்கிறது. இவர் இலங்கையை பார்த்தபடி காட்சியளிக்கின்றார். இங்குள்ள கடல் ரத்னகரர் தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. சித்திரை பங்குனி பிரம்மோற்சவத்தின் போது சுவாமி இங்கு எழுந்தருளி தீர்த்தவாரி காண்பார். அமாவாசை நாட்களில் இங்கு பிது தர்ப்பணம் செய்கின்றனர். பகவான் கிருஷ்ணன் பகவத்கீதையில் மரங்களில் நான் அரச மரமாக இருக்கிறேன் என சொல்லியுள்ளார். இத்தகைய சிறப்பு பெற்ற அரச மரமே இத்தலத்தின் விருட்சம். இந்த மரம் சுவாமி சந்நிதிக்கு பின்புறம் உள்ளது. பக்தர்கள் இதை மகாவிஷ்ணுவாகவே கருதி வழிபடுகின்றனர். திருப்புல்லானி ராமநாதபுரத்துக்கு தெற்கே சுமார் பத்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஊர். ஒரு முறை இந்த தலத்திற்கு சென்று அங்கு கோயில் கொண்டிருக்கும் பெருமாளை உள்ளமுருக வழிபட்டு வாருங்கள். பிறகு உங்கள் வாழ்க்கையிலும் சர்வ மங்களம்தான். இது சத்தியம்.
பின்னே பெருமாளும் அவர் தம் தேவியரும் அவர் குடியிருக்கும் கோவிலின் விமானமும் கூட திருப்பெயரில் கல்யாணம் எனும் மங்களத்தை தாங்கியிருக்கும் அற்புத கஷேத்திரம் இது. இவ்வூர் பெருமாளுக்கு ஸ்ரீ கல்யாண ஜெகநாதர் என்று பெயர். திருக்கோவிலில் விமானமோ கல்யாண விமானம், தாயாரின் திருப்பெயரோ ஸ்ரீ கல்யாணவல்லி. பிறகென்ன, சர்வ மங்களமும் நமக்கு சித்திக்க இங்கே தடையேது? இலங்கையை அடைய சமுத்திரத்தை கடந்தாக வேண்டும். அதன் பொருட்டு கடலரசனை வேண்டிக் கொள்ள ஸ்ரீராமன் தர்பசயனம் செய்தார். அவரின் திருமேனியை தர்பை புல்லால் தாங்கி பெரும் புண்ணியம் கட்டி கொண்ட ஊர் இது. ஆகவே திருப்புல்லாணி என்று பெயர் வந்தது. இந்த ஆதிசேதுவுக்கு வேறொரு சிறப்பும் உண்டு. அது இங்கிருக்கும் அரச மரம்தான். மிக பழமையான இந்த அரச மரத்தை போதி என்று பக்தியோடு அழைத்து வழிபடுகிறார்கள் பக்தர்கள். இதன் அருகில் இருக்கும் மேடையில் நாகப்பிரதிஷ்டை செய்து மனதார வேண்டிக் கொண்டால் பிள்ளை இல்லாதவருக்கு விரைவில் அந்த பாக்கியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. தல புராணம் சொல்கிறேன். ஆதியில் படைப்புத் தொழிலை தாமே செய்து வந்த பரம்பொருள் பிறகு அதற்கென்று ஒரு கர்த்தாவாக பிரம்மனை படைத்தார். தொடர்ந்து நவபிரஜாபதிகளையும் இந்திரனையும் தோற்றுவித்தார். பிறகு சிருஷ்டி தொழிலை ஒப்படைத்தார். சிருஷ்டியை துவங்க தெற்கே நோக்கி புறப்பட்டார் பிரம்மா. அப்பொழுது ஆயிரம் கோடி சூரிய பிரகாசத்துடன் ஜோதி ஒன்று தோன்றி மறைவதை கண்டார். அந்த ஜோதியின் ரகசியம் என்னவென்று விசாரித்த போது அதுவே போத சொரூபமான போதி மரம். அந்த மரத்தடியில்தான் ஜெகநாதர் தங்குகிறார் என்று அசரீரியாய் பதில் கிடைத்ததாம். எழுபத்தி ரெண்டு சதுர் யுகங்களுக்கு முன்பு புல்லவர், காலவர், கண்ணவர் ஆகிய மூன்று மகரிஷிகள் தர்பை புல் நிரம்பிய தற்போது கோயில் அமைந்துள்ள இடமான திருப்புல்லாணி காட்டில் பெருமாளை வேண்டி கடும் தவம் புரிந்தனர். இவர்களின் தவத்தினால் அகம் மகிழ்ந்த பெருமாள் அரச மரமாக இவர்களுக்கு முன்பு காட்சியளித்தார். அதை கண்டு மகரிஷிகள் மகிழ்ந்தாலும் பெருமாளிடம் உண்மையான சொரூபத்தில் காட்சி அளிக்கும்படி வேண்டினார். உடனே மகரிஷிகளின் வேண்டுகோளை ஏற்று ஆதி ஜெகநாத பெருமாளாக காட்சியளித்தார். அந்த திருத்தலமே தற்போது திருப்புல்லாணியில் உள்ள இத்திருத்தலம். பிற்காலத்தில் தாயார் பத்மாசனிக்கு தனியாக தனியாக சந்நிதி எழுப்பினர். தசரதன் இங்குள்ள பெருமாளின் புத்திரபாகிய மூலமந்திரத்தை உபதேசத்தை பெற்று ஸ்ரீராமபிரானை மகனாக பெற்றெடுத்தார். ராமர் சயன நிலையில் இருப்பது இத்தலத்தின் சிறப்பம்சம். இத்தலத்தில் உள்ள அரச மரத்தில் பெருமாள் காட்சி தந்தார். ஆகவே பக்தர்கள் இந்த அரச மரத்தை பெருமாளாகவே பூஜிக்கின்றனர். பங்குனி மாசத்துல ஆதி ஜெகநாதருக்கு பிரம்மோற்சவம் நடக்கும். ரொம்ப விசேஷம் இந்த பங்குனி மாத பிரம்மோற்சவம். பங்குனி உத்திரத்தன்று ஆதி ஜெகநாதர் தேரில் எழுந்தருளுவார். இதை பார்க்கறதுக்கு பக்தர்கள் கூட்டம் அலைமோதும். மிகவும் விசேஷமான கோயில் இது. இங்கே வந்து சுவாமி கிட்ட நம்ம என்ன வேண்டுறோமோ சுவாமி நமக்கு நம்ம வேண்டியதை வேண்டியபடியே தந்து அருளுவார். இந்த கோயில் அவ்வளோ நீட்டாக இருக்கும், ரொம்ப சுத்தமாக வச்சுருப்பாங்க. இந்த கோயிலில் எல்லாமே மங்களகரம்தான். கல்யாண பெருமாள், கல்யாண தாயார் எல்லாமே மங்களகரமான வார்த்தைகள் தான். இந்த கோயிலுக்கு நம்ம வந்துட்டு போனாலே நம்ம வாழ்க்கையிலையும் மங்களகரமான விஷயங்கள் தான் நடக்கும். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். உதவி பெருசோ சின்னதோ நம்மால் என்ன முடியுமோ அதை நம்ம நிச்சயம் செய்து வருவோம். ஆதி ஜெகநாத பெருமாளோட ஆசியும் கல்யாண வள்ளியோட ஆசியும் நம்ம எல்லோருக்கும் கிடைக்கட்டும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.